இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் விமானப்படை வீரர்களின் சாகச ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கலாம்.
பேர் வாங்கிடுவாங்கல்ல அவுட்ல போய் எங்க எடுக்கும் போ.
சார், அலோவ் பண்ணா எடுத்துக்கோங்க. முன்னாடி நீங்களும் அலோவ் பண்ணா போங்க.
இங்கே தான் இறங்க போகிறாங்க. எங்கே இறங்க போகிறாங்க? இங்கே தான் இறங்குவாங்க. எங்க? இங்கே.
இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் விமானப்படை வீரர்களின் சாகச ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். இந்த ஒத்திகை நிகழ்ச்சி ஒரு மணி வரை நடைபெற இருக்கும் நிலையில் நிகழ்வு என்ற என்றைக்கு நிகழ்வு இருக்கிறது, விவரங்கள்?
வணக்கம் பிரகாஷ். இந்திய விமானப்படையினுடைய தொண்ணூத்தி ரெண்டாவது ஆண்டு நிறைவு விழா அக்டோபர் ஆறாம் தேதி மற்றும் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில கொண்டாடப்படக்கூடிய இந்த நிகழ்வுக்கு குறிப்பா வரக்கூடிய ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி மெரினா கடற்கரையில வந்து இந்திய வான்படையினுடைய சாகச நிகழ்வு அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வுக்கான ஒத்திகை அப்படிங்கிறது நேற்றுல இருந்து நடந்திருக்கு. குறிப்பா இன்றைய தினம் அனைத்து விமானங்களும் மற்றும் விமானப்படையினை சேர்ந்த வீரர்களுடைய ஒத்திகை நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடந்துருக்கு. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில குறிப்பா சூரியகிரண், சச்சின், ரஃபேல், தேஜஸ் உள்ளிட்ட இந்திய விமானப்படையினுடைய முக்கிய விமானங்கள் வந்து பங்கேற்று சாகச நிகழ்ச்சியில வந்து ஈடுபட போறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அதாவது தற்போது நடந்து வரக்கூடிய ஒத்திகை நிகழ்வு என்ன அப்படின்னா, எம்ஐ செவன்டீன் we five உயர் ரக ஹெலிகாப்டர்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இந்திய விமானப்படை வீரர்கள் வந்து வானிலிருந்து குதித்து அயல்நாட்டு தீவிரவாதிகளிடம் இருந்து நமது இந்திய வீரர்களை வந்து மீட்கக்கூடிய பணிகள் அப்படிங்கறத வந்து ஒத்திகை நிகழ்வா காட்டிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்தியாவினுடைய அதிநவீன விமானங்கள் முதல் பாரம்பரிய விமானங்கள்ல இருந்து அனைத்து விதமான விமானங்களும் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில இன்றைக்குமே இது பங்கேற்றிருக்கிறாங்க. வரக்கூடிய ஆறாம் தேதி மதியம் பதினோரு மணிலிருந்து ஒரு மணி வரைக்குமே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு நடைபெறுவதை முன்னிட்டு தற்பொழுது ஒத்திகை நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடந்துருக்கு. குறிப்பா இந்திய விமானப்படை மற்றும் இந்திய தரைப்படை மற்றும் இந்தியன் கோஸ்ட் கார்டு, அதாவது கடலோர காவல்படை உள்ளிட்ட கடலோர இராணுவ படை உள்ளிட்டோரினுடைய குடும்பத்தினர் வந்து இந்த நிகழ்வை பார்ப்பதற்காக அதிகாரப்பூர்வமா அனுமதிச்சிருக்காங்க. வரக்கூடிய ஆறாம் தேதி தான் மெரினா கடற்கரை மணற்பரப்புல வந்து பொதுமக்களுக்கு வந்து அனுமதி அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி கடற்கரையினுடைய இரண்டு புறங்களிலுமே பொதுமக்கள் தற்போது நின்று பார்ப்பதற்கான அனுமதி அப்படிங்கிறது சிறப்பாக ஏற்பாடு செய்து வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் நின்று பார்வையிட்டு வருகிறார்கள். எழுபத்தி ரெண்டு விமானங்கள் ஒன்றிணைந்து இந்த சாகச நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க. கிட்டத்தட்ட அரக்கோணம், சூலூர், தாம்பரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட விமான தளங்கள்ல இருந்து விமானங்கள் புறப்பட்டு மெரினா கடற்கரையில ஒவ்வொன்றாக தங்களுடைய சாகச நிகழ்வுகளை வந்து நடத்துறாங்க. குறிப்பா சாரங் விமான படையினுடைய ஹெலிகாப்டர், சாரங் ஹெலிகாப்டரினுடைய அந்த விமான சாகச நிகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். அதே மாதிரி தேஜஸ் அதிநவீன விமானத்தினுடைய தேஜஸ் சாகச நிகழ்வுமே வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். கண்கவர் விமான சாகசத்தை பார்ப்பதற்காக ஏராளமான மக்கள் இந்த ஒத்திகை நிகழ்வு பார்ப்பதற்காக குவிந்திருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய ஆறாம் தேதி இந்த நிகழ்வை பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் பேரை எதிர்பார்த்து காத்திருக்கிறது இந்திய விமானப்படை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடைபெற்ற, அதாவது இருபத்தி ஓரு வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்த விமானப்படை சாகச நிகழ்வை மெரினா கடற்கரையில கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் பார்வையிட்டதா சொல்லப்படுது. தற்பொழுது பதினஞ்சு லட்சம் பேரை எதிர்பார்த்து காத்திருக்கிறதாகவும் இதுவரைக்கும் பதிவாகி இருக்கக்கூடிய விமானப்படை சாகச நிகழ்வுகளை பார்வையிட்டோருடைய இந்த சாகச அப்படி இதுல சாதனை நிகழ்வா வந்து இதை வந்து மெரினா கடற்கரையில நடக்கக்கூடிய நிகழ்வு வந்து பதிவிடணும்னு சொல்லிட்டு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இதை பதிவிடணும்னு சொல்லி இந்திய விமானப்படை வந்து இந்த ஒத்திகையை ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. இன்று மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த ஒத்திகை நிகழ்வு அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. ஆஹ் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடியது நான் சொன்ன மாதிரி மீ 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 ரக விமான விமானத்தினுடைய விமான ஹெலிகாப்டர்ல வந்து வீரர்கள் வந்து பங்கேற்றதுக்கு அப்புறமா தற்பொழுது அந்த ஒத்திகை நிகழ்ச்சி தீவிரவாதிகளிடமிருந்து ஆஹ் மீட்கக்கூடிய அந்த ஒத்திகை நிகழ்ச்சி அப்படிங்கிறது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பிரகாஷ்.
இந்த ஒத்திகை நிகழ்ச்சி தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.